Morning. Have a great day to all my friends and besties. God bless you all. இந்த பாட்டு போகிறேன். ஏலங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, ஏலங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குதே, மழைச்சாரல் தெளிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காற்று மிதக்குதே, இளங்காற்று வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முடிச்சு கேக்குதே. பின்னி பின்னி சின்ன இழையோடும் நெஞ்சையல்லும் வண்ண துணி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நலம் போல சிலருக்குத்தான் மனசு இருக்கு, உலகதில் நிலச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணை இல்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதும் என இல்ல, உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலில் ராக மலரில் வாசம் சேர்ந்தது போல.
ஓ மனசுல என்ன ஆகாயம், தினம் தினம் அது புதிர் போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? வெத வெதக்கிற கைதானே மலர் பறிக்குது தினந்தோறும். மலர் தொடுக்க நானே எடுத்து யார் தொடுத்தா மாலையாச்சு. ஆலம் விழுதுல ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம் மூடும் சிறகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே தாயின் மடிய தேடி ஓடும் மலை நதி போல. கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குதே, மழைச்சாரல் தெளிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே. மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காற்றில் மிதக்குதே, இளங்காற்று வீசுதே. இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே. ராஜா ராஜா தான் ராஜா ராஜா.